வணக்கம். தமிழ் கவி சேனலின் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமாரின் இனிய வணக்கங்கள். இன்றைய பாடலின் தலைப்பு ஒரு வித்தியாசமான தலைப்பாக காக்கா பாட்டு என்ற தலைப்பிலே ஒரு பாடலை இங்கே உங்களுக்காக பாடி வழங்குகின்றேன். ஏனென்றால் மனித சமூகத்துக்கு பகிர்ந்து வழங்கக்கூடிய பண்பினை தந்திருக்கிற காக்கை இனங்கள் ஒரு பிடி சோறு கிடைத்தாலும் கரைந்துண்ணுகிற பழக்கத்தை கொண்டிருக்கின்ற காக்கை இனங்களின் சிறப்புகளை எல்லாம் இந்த கவிதையிலே நான் கொண்டு வந்திருக்கிற முயற்சி செய்திருக்கிறேன். நீங்களும் கேட்டு ரசித்து வழக்கப்படி தமிழ் கவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஊக்கப்படுத்தும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். காக்கா பாட்டு. காக்கா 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 கா, காக்கா பாட்டு கேளக்கா, காக்காவுக்கு சோரக்கா தவறாமல் நீ போடக்கா. காக்கா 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 கா, காக்கா பாட்டு கேளக்கா. கைப்பிடி சோறு கிடைச்சாக்கா கரைந்தே உண்ணுது பாரக்கா, தஞ்சின காக்கா இறந்தாக்கா கூடியே அழுவுது பாரக்கா. காலையில் எழுந்து இரை தேடி வானில் பறக்குது பாரக்கா, மாலை வரைக்கும் உறங்காமல் உடைக்கும் அழகை பாடக்கா. காக்கா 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 கா, காக்கா பாட்டு கேளக்கா. முன்னோர் வடிவம் கருங்காக்கா படையல் போட்டு வணங்கக்கா, என்னே அன்பின் சிறுகாக்கா இன்பத்தமிழால் பாடக்கா. அகத்தியர் கதையை கேளக்கா, காவிரி நதியை கமண்டலத்தில் அடக்கி வைத்தார் முனியக்கா. காக்கா வடிவில் கணபதியே காவிரி பாயச் செய்தாரக்கா. சனி பகவானின் வாகனமாய் சாத்திரம் போற்றும் காகமக்கா, சனி பகவானின் வாகனமாய் சாத்திரம் போற்றும் காகமக்கா. இனி ஒரு கவலை இல்லை என எங்கும் பறக்குது பாரக்கா. காக்கா பிடிக்கும் மனிதர்களே காக்கா வாழ்க்கை பார்ப்பாரோ, காக்கா பிடிக்கும் மனிதர்களே காக்கையின் வாழ்க்கையை பார்ப்பீரோ. நாளைக்கென என்று பதுக்காதே காக்கை குணத்தை ஏற்பீரோ, நாளைக்கென அது பதுக்காதே காக்கையின் குணத்தை ஏற்பீரோ.
காக்கா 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 கா, காக்கா பாட்டு கேளக்கா, காக்காவுக்கு சோறக்கா, தவறாமல் நீ போடக்கா, காக்கா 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 கா. நன்றி நேயர்களே. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாண.